ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அபிராமியை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது அபிராமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவை தமிழரசியை பற்றி ரெண்டு நாளைக்கு முன்னால் போட்டிருக்கோம். இப்போ மூணாவது அபிராமி வந்து வந்திருக்காங்க. அது யார் அப்படின்னா அவங்கள பற்றி வந்து பார்க்க போகிறோம். நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபிராமி மாதிரி வந்து, ஆனால் அவங்க வந்து அபிராமி மாதிரி வந்து பண்ணலை. ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் வந்து இறக்கம் இல்லை, இறக்கத்தோடு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு போயிருக்காங்க. நல்ல வேலை, இப்போ எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க. அபிராமி மாதிரி ஆனால் காதலன் கூட ஓடி போயிருக்காங்க. அவங்க யார், அவங்கள பற்றி விவரங்கள்லாம் வந்து பார்க்கலாம். ஹைதராபாத்தை சேர்ந்தவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்மணி. அந்த பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா இங்கே இன்ஸ்டாகிராம்லேயே தான் எந்நேரமும் மூழ்கி கிடப்பாங்களாம். ரீல்ஸ் போடுறது, மெசேஜ் பண்ணுறது. அப்போ தான் அப்படி தான் மெசேஜ் பண்ணி பண்ணி தெலுங்கானா சேர்ந்த ஒரு நபர் கூட வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழக்கம் ஆயிருக்கு. பழக்கம் ஆகி டெய்லி பேச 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 அது வந்து காதலாக வந்து வளர்ந்துருக்குது. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிய முடியாத அளவு வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு உயிராக வந்து பழகியிருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒன்னே கால் வயசில் ஒரு ஆண் குழந்தையும் இருக்குது. இந்த சமயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வந்து அடிக்கடி வந்து சந்திக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காங்க. இப்போ இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ நானும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா உன்னுடைய வழக்கம் போல தான் உன் குழந்தைய வந்து நீ மட்டும் வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நான் மட்டும் உன் கூட ஓடி வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், குழந்தைய வந்து அங்கே வீட்டில் விட்டுட்டு போயிருக்கலாம். ஒன்னே கால் வயசு ஆண் குழந்தைக்கு என்ன தெரியும்? அழகான ஒரு கணவன், சின்ன நல்ல வந்து குழந்தை இருந்து கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவரை பிடிக்கல. சரி, நம்ம காதலை கூட ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேளை அபிராமி மாதிரி பண்ணலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வர சொல்லியிருக்கு. இந்த பஸ் ஸ்டாப் ஸ்டாண்டுக்கு வந்து நீ வந்துடு, நம்ம ரெண்டு பேரும் போவோம், நான் பைக்கில் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி காதலை வந்து சொல்லியிருக்காரு. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அங்கே ப பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேரா அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் ஒரு சேரில் உட்கார வச்சுருக்காங்க. உட்கார வச்சுட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து அவர் கணவர் வந்திருக்காரு. கணவர் வந்த உடனே அவர் காதலன் வந்திருக்காரு. காதலன் வந்த உடனே காதலன் கூட பைக்கில் ஏறி போயிட்டாங்க. அந்த குழந்தை ரொம்ப நேரமாக பச்சு அம்மாவை காணுமே சொல்லிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் தேடி தேடி வந்து சேரை விட்டு இறங்கி பார்த்துருக்கா. அம்மாவை காணும்னு சொல்லி கதறி அழ ஆரம்பிச்சது. இதை பார்த்துட்டு அக்கம் பக்கம் உள்ளவங்கெல்லாம் ஐயோ யார் என்ன குழந்தை தெரியல, சின்ன குழந்தை யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க, ஒரே மிஸ் பண்ணிட்டாங்களோ பயந்து போய் உடனே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ்லாம் வந்து அந்த குழந்தைய தூக்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா பார்த்ததில் தான் வந்து தெரிஞ்சுது. இந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா சேரில் இந்த குழந்தைய உட்கார வச்சுட்டு பைக்கில் வந்து அவங்க கூட ஏறி போகிறத வந்து அப்படியே வந்து பார்த்துருக்கு. அதுக்கப்புறம் தான் யார் என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க பேர் யாருன்னு சொல்லிட்டு உடனே அவங்க கணவருக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அதே சமயம் இந்த பெண்மணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காதலருக்கும் இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி வந்து போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்தது தான் அவங்க யார் அப்படின்னு தான் தெரிஞ்சுது. இல்லை, எனக்கு வந்து க புருஷன் வேண்டாம், நான் வந்து எனக்கு காதலரை தான் பிடிச்சிருக்கு, அதனால குழந்தையும் வேண்டாம் புருஷனும் வேண்டாம், நான் அவர் கூட தான் வாழணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக திட்டியிருக்காங்க. திட்டி என்ன ஒரு கணவர் இருக்காரு, குழந்தை இருக்காது, இப்படி காதலன் கூட போறியே சொல்லி அட்வைஸ் சொல்லி இந்த குழந்தைய வந்து தூக்கியிருக்காங்க. அப்போ கூட இந்த குழந்தை அம்மாவை பார்த்தோன்னே அப்படியே வந்து தன்னை வந்து வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு போயிருக்கா அப்படின்னு அந்த ஒன்னே கால் வயசு குழந்தைக்கு வந்து தெரியல. ஆனால் அம்மாவை பார்த்தோன்னே அம்மா அப்படியே அப்படியே வந்து பாஞ்சு போய் அப்படியே வந்து அம்மாவை கட்டி பிடிச்சி இதை பார்த்துட்டு அங்கே உள்ளவங்க எல்லாருமே கண் கலங்கிட்டாங்களா. பாருங்கள், பச்சை குழந்தை அது அம்மாவை காணோம் அப்படின்னோடனே இன்றைக்கி அம்மாவை பார்த்தோன்னே கண்ணில் எவ்வளோ மகிழ்ச்சி, எவ்வளோ சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு குழந்தைய விட்டு போக உனக்கு எப்படிம்மா மனசு வந்து சொல்லி புத்தி சொல்லி அனுப்பியிருக்காங்களா. நான் எல்லாருமே வந்து இப்போ வந்து சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தெலுங்கானாவில் நடந்து இருந்தாலும் அபிராமி மாதிரி அந்த குழந்தைய இல்லாமல் பண்ணுறதுக்கு ஏதோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே வந்து விட்டுட்டு போயிருக்காங்களே. இந்த விஷயம்லாம் ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கும். அதனால தான் அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா சேரில் உட்காந்துட்டு போயிருக்காங்க, நல்ல வேலை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிலர் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்போ வந்து தன்னுடைய கணவனும் வேண்டாம், ம குழந்தையும் வேண்டாம்னு இவங்க நினைக்கிறாங்களோ, எந்த சமயம் அபிராமி மாதிரி மாறக்கூடிய வாய்ப்பு வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டில் வந்து உட்கார வச்சுட்டு போனாங்க, நாளைக்கு அவங்க மனசு மாறிடுச்சு அப்படின்னா குழந்தைய இப்போ எதுக்காக அபிராமி பண்ணாங்களோ அதே கதை திரும்ப வந்துருச்சு பாருங்கள். இந்த குழந்தைய காரணம் காட்டி தான் இப்போ இந்த குழந்தைக்காக அம்மாவா நீ வாழு அப்படின்னு சொல்லிட்டு தான் புருஷனையும் கூட்ட அட்வைஸ் சொல்லி அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து இப்போ ரெண்டு பேருமே தமிழரசிக்கு அவங்க ரெண்டு பேருமே அதான் சொல்கிறாங்க, குழந்தைக்கா நாளை எங்களை கூட்டுருவாங்களோ அப்படின்ட்டு தான் பயப்படுறோம். அதே மாதிரி நாளைக்கு செய்யறதுக்கு இந்த பொண்ணுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அந்த பொண்ணை வந்து வந்து இந்த இந்த மாதிரி செஞ்சிருவாளோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எப்போ புருஷன் வேண்டாம் குழந்தை வேண்டாம்னு நினைக்கிறாளோ நாளைக்கு அவன் மனசு மாதிரி சரி இந்த குழந்தைக்கு வந்து அவள் தான் சாப்பாடு கொடுக்குறா, அவள் தான் வந்து பால் கொடுக்குறா, எல்லாமே வந்து அந்த பொண்ணு தான் வந்து செய்யுது, நாளைக்கே ஏதாவது அந்த குழந்தைக்கு வந்து எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கணவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கணவர் கூட இருந்து உங்கள் காதலன் காதலன் கூட இருந்து இப்போ கூட்டி கொண்டு வச்சுட்டாங்க. ஆனால் அது சரியா அப்படின்னு தெரியல, என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கலக்கமான ஒரு கமெண்டை வந்து இது இதில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நியூஸ் சேனல் எல்லாமே இதை பற்றி போடுறாங்க. அதில் எல்லாருமே அதான் சொல்லிடுறாங்க, நாளைக்கே இப்போ அபிராமியாக மாற மாட்டா, என்ன நிச்சயம் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு பயமாக இருக்குது. இப்போதைக்கு அந்த குழந்தைக்காக வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் வந்து உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. நாளைக்கு அவங்க ஏன் அப்படி அந்த மாதிரி மாறக்கூடாது அப்படிங்கிறாங்க. நமக்கே வந்து பயமாக இருக்கடா. இதுக்கு ஒரே ஒரு வழி, இதை தடுக்கணும் அப்படின்னா வந்து கணவர் வந்து அந்த பெண்மணிகிட்ட வந்து பேசணும். என்ன காரணம் அப்படி உனக்கு நான் வேண்டாம் குழந்தை வேண்டாம் அப்படின்னா தயவுசெய்து போயிரு சொல்லி கண்டிப்பாக வந்து அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அனுப்பி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். கணவர் வந்து அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது வளர்த்துக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவ கூட இருக்கிறது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்புகிறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் அவகிட்ட நல்லா பேசி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் காதலை மறந்து நீ வந்து என் கூடயும் குழந்தைய கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்க சொல்லணும். இல்லைன்னா தயவுசெய்து காதலனோட போயிருன்னு அனுப்பி வச்சிடணும். ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஆபத்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ தெரியல. நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அபிராமிகள் வந்து தினம் ஒரு அபிராமி வந்து தினம் ஒரு அபிராமி வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால எல்லாருமே வந்து பயப்படுறாங்க, இவங்க அபிராமியாக மாறிடுவாங்களோ.
மாறுவாங்க. பெண்கள்லாம் ஏன் இப்படி வந்து இருக்காங்கன்னே தெரில. உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா முதல் உதாரணமாக காட்டுறது என்ன அப்படின்னா தியாக செம்மல் அப்படின்னா அந்த பெண்களை தான் சொல்லுவாங்க. ஏன்னா குழந்தை வந்தால் பத்து மாதம் வந்து வயிற்றுல சுமந்து அது வந்து எவ்வளோ தியாகங்கள் பண்ணுறதுன்னு அது பெண்ணுக்கு தான் வந்து தெரியும். ஏய் சாப்பிடாம இதாமல் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது வந்து பத்து மாதம் சுமந்து அந்த குழந்தைய பெற்றதுக்கப்புறம் அதை வளர்க்குறதுக்கு ஒவ்வொரு தாயும் எவ்வளோ பாடுபடுவாங்க. இந்த உலகத்திலே இந்த முதல் தெய்வம் இந்த அம்மா தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அம்மாவே பெற்றுட்டு தன்னுடைய குழந்தைய வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு உலகம் வந்து மாறி போச்சுன்னு நினைக்கும் போது நமக்கே வந்து அதிர்ச்சியாக தான் இருக்குது. இன்னும் போக போக காலக்கொடுமை எப்படிலாம் ஆக போகுது. இன்னும் போக போக எல்லாருமே வந்து கல்யாணம் வேணாம், கல்யாணம் பண்ணால் தானே குழந்தை பிறக்கும், கல்யாணம் வேணாம் குழந்தையும் வேண்டாம் அப்படின்னு இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் யாரும் வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னா தெரியல. கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, குழந்தையும் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க அவங்களே அப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து கல்யாணம் பண்ணாமல் இருப்பாங்களோ. அப்படி காலம் போகிற போக்கவே அந்த நம்ம நமக்கு நினச்சி பார்க்க முடியல. கண்டிப்பாக வந்து எதிர்காலத்தில் அப்படி தான் ஆக போகுது. யாரும் வந்து குழந்தைய வந்து இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பார்த்து நாளைக்கு கல்யாணம் பண்ணிப்பதில்ல குழந்தைய வந்து பெற்றுப்பாங்களா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி, தன் நம்ம குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறது கடவுள் போட்ட வரங்க. எவ்வளவு ஒரு வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் பணம் செலவழிக்க தயாராக இருந்தால் கூட அவங்க வயிற்றுல வந்து குழந்தை இல்லையேன்னு சொல்லி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அந்த குழந்தையோட அருமை தெரியும். அப்படி இருக்கும்போது குழந்தைய வந்து ஈஸியாக தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து மனசே வந்து கல்லாக ஆயிடுது. இவங்களுக்கெல்லாம் மனசு இருக்கா இல்லை கல்லா அப்படின்னே தெரியல. ரொம்ப வந்து வருத்தமான ஒரு செய்தி. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். காலம் வந்து ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. அதுதான் வந்து சொல்ல முடியும், வேறு என்ன சொல்ல முடியும். இது பாருங்கள், நியூ டெல்லி ஏர்போர்ட் வந்து போயிருந்தேன். அப்போ வந்து அங்குள்ள வீடியோ வந்து நான் எடுத்தேன். சரி பின்னால் வந்து போட்டுக்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ளைட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். ஏகப்பட்ட ஃப்ளைட்டு. எல்லாருமே வந்து ஏற்றி இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிலேஷன் எல்லாருமே இங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. கூட வந்தவங்க எல்லாருமே இங்கே நின்றுக்கிட்டு வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நானும் பார்த்தேன், சரி நம்மளும் இங்கே வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இங்கே பாருங்க நிறைய ஃப்ளைட்டுகள் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க பச்சை பசேல்னு. இப்போ காலம் ரொம்ப ரொம்ப மோசமாக தான் போய்கிட்டு இருக்கு. இந்த நமக்கு வந்து எதிர்காலத்தை நினச்சாலே வந்து பயமாக இருக்குது. எதிர்காலம் இப்போவே இப்படி இருக்குது அப்படின்னா எதிர்காலத்தில் எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது நமக்கு வந்து ரொம்ப வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. போக போக குழந்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். குழந்தைகளை வந்து நல்லபடியாக குழந்தைகள் வந்து நம்ம பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. எப்போவும் சோசியல் மீடியாவில் மூழ்கிட்டு மொபைலில் இருந்துக்கிட்டு வந்து இப்போ வந்து ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு.
காலம் வந்து மாறி போச்சுன்னு சொல்லலாம். அப்போல்லாம் எங்கள் அம்மா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா நாங்கள் ஏற்று ஒரு வார்த்தை பேச மாட்டோம். வாயை மூடிக்கிட்டு இருப்போம். கே எது சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லுவோம். எந்த சாப்பாடு போட்டாலும் சாப்பிட்டுட்டு போவோம். ஆனால் இந்த குழந்தை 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 எந்த சாப்பாடு போட்டாலும் சாப்பிட்டு போகுமா கேட்டால் கண்டிப்பாக தங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தான் வேணும், தங்களுக்கு பிடிச்சது தான் வேணும். ஒரு சின்ன விஷயத்தை கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களால வந்து ஒத்துக்காமல் இருக்கல. மனசு வந்து அவ்வளோ அவ்வளோ வந்து இதாக இருக்குது. எது சொன்னாலும் அவங்க வந்து கேட்டு கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து குழந்தைகளை வளர்க்குறதே அது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா வந்து மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், ஆதரவு கொடுங்க. அப்போ தான் வந்து என்னால் மானிட்டைசேஷன் வாங்க முடியும். புது ரூல்ஸ் வந்ததுனால எல்லா வீடியோ இப்போ நான் போட்ட வீடியோ எல்லாமே கஷ்டப்பட்டு வந்து அழிக்க வேண்டியிருக்கு. மறுபடியும் முகம் காட்டி தான் வந்து போட வேண்டியிருக்கு. அதனால் தயவுசெய்து நீங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் வந்து மானிட்டைசேஷன் வாங்க முடியும். எப்படி இன்னும் ஒரு வருஷம் ஆகுதோ ஒன்றரை வருஷம் ஆகுதோ மானிட்டைசேஷனுக்கு வந்து தெரியாது. இந்த வருஷம் வாங்கிடலாம் தான் நினச்சேன். இப்போ புது பாலிசி வந்ததுனால மறுபடியும் எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு ஏற்கனவே அழிச்சு இப்போ மறுபடியும் நான் எல்லாத்தையும் அழிக்கணும். அழிச்சிட்டு தான் மானிட்டைசேஷன் ரெடி பண்ண இன்னும் ஒரு வருஷம் ஆகும். தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா.